இன்னைக்கு சண்டே சமையல் என்ன பார்க்கலாமா? எனக்கும் அருணிக்கும் அப்பள கூட்டு செய்யறதுக்கோசரம் கடலை பருப்பும் உருளைக்கிழங்கும் வர வைக்கிறோம். நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் 2 மாசத்துக்கு, அதனால என் கூடயே சேர்ந்து அருணியும் சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னு சொல்லிருக்கா. உங்களுக்கு சிக்கன் அதை ஒரு பாருங்க, கழுவி வச்சிருக்கேன். இது வேகட்டும். அதுக்குள்ள சிக்கன் கிரேவிக்கு ஆனியன் கட் பண்ணிக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு சிக்கன் கழுவி வச்சிருக்கோம். சிக்கன் கிரேவிக்கு ஆனியன் கட் பண்றோம். ஒரு 3 ஆனியன். ஏய், இங்க வா, வச்சுடுறேன், இங்க வா. எண்ணெய் ஊத்தியாச்சு.
ரெடி பண்ணி கட் பண்ணி போடணுமா இதுல?
பட்டை, அன்னாச்சி பூ, இலை.
ஓகே.
வெங்காயம்,
பச்சை மிளகாய்,
பச்சை மிளகாய்.
வறுத்துக்கணும். இது நம்ம வேக வெந்துட்டே இருக்கு.
நல்லா வதங்கட்டும் இது.
ம் சொல்லு.
வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம தக்காளி அரைக்கிறதுக்கு கட் பண்ணி ரெண்டு ரெண்டா கட் பண்ணி போட்டுக்கலாம்.
இது எங்க அம்மா எப்பவுமே இந்த மாதிரி சைடை தான் ரெடி பண்ணுவாங்க. மொத்தம் எத்தனை வெங்காயம் கொடுப்பீங்க?
மொத்தம் 7 6 தக்காளி.
ஒரு தக்காளி.
கொஞ்சம் கிரேவியா வரணும்ல, அதனால.
ஓகே.
தக்காளியும் சின்ன சின்னதாக தான் இருக்கு. காலையில இட்லி பொடி அரைச்சேன்.
வெங்காயம். ம் ம்.
காலைல இட்லி பொடி அரைச்சேன். வீடியோ எடுக்க வர சொன்னா வரவே இல்லை. எங்க கேமராமேன் டயர்டாகி தூங்கிட்டாரு. அதனால அதை வீடியோ எடுக்கல. இப்ப சமைக்கிறத வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும் வந்துட்டாரு.
ஆமா,
சொல்லுங்க உங்க தரப்பு நியாயத்தை.
எங்களுக்கும் இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் கிடைக்கும். அப்பதானே எனக்கு தூங்க முடியும். நீங்களே சொல்லுங்க. சொல்லு.
தக்காளி.
ஓகே, நல்லா தண்ணி அரைச்சிக்கணும்.
வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு.
கல்லுப்பு. ம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டேஜ்ல அரைச்சி வச்ச தக்காளி ஊற்றிக்கலாம்.
ம். அவ்வளோ பொண்ணு.
2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இது சின்ன ஸ்பூன், அதனால 2 ஸ்பூன்.
இது குழம்புல
ஒரு ஸ்பூன் போட்டாங்க. கொஞ்சம் கரம் மசாலா.
எங்க வீட்டிலே செஞ்சது.
கொஞ்சம் மஞ்சள் தூள்.
ஆர்டர் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்க. மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், இட்லி பொடி, malt, ABC malt, beetroot malt,
இட்லி பொடி, நல்லா ஆட்டா
எல்லா ஏபிசி எல்லா மால்ட்டும் இருக்கு. இட்லி பொடி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. தேவைப்படுறவங்க அதிரச மாவுலாம் சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஆல்ரெடி.
சேல் பண்ண போறோம்.
இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ஒரு 3 ஸ்பூன்.
3 மிளகாத்தூள்.
நான் தான். சண்டே உங்களோட
நல்லா கிரேவியா இருக்கு.
கிரேவி ஆயிடுச்சு.
இந்த ஹீரோ.
இந்த டைம்ல நம்ம டிஷ்ஷோட hero.
Chicken.
1 KG chicken.
1 KG chicken. அங்க உருளைக்கிழங்கு பருப்பு வெந்துட்டு இருக்கு.
உருளைக்கிழங்கும் பருப்பும் எடுத்துட்டு இருக்கோம். அதை வேற ஆஃப் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு தான் அதை தாளிக்கணும். நம்ம இந்த பக்கம் நான்வெஜ்
நல்லா ரத்தம் போற க்ளீன் பண்ணிக்கோங்க, அப்பதான் நல்லா வரும்.
இந்த பக்கம் நம்ம நான்வெஜ் செஞ்சுட்டு இருக்கிறதுனால அதை இப்ப செய்ய முடியாது. அதனால அது வேகட்டும்.
ஆஃப் பண்ணணும்ல?
ஆஃப் பண்ணணும். அதான் அதை வெந்தோன்னு ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த வேலை முடிஞ்சோன்னு தான்.
ஆஃப் பண்ணிட்டா?
ஆஃப் பண்ணியாச்சு.
ஆஃப் பண்ணிட்டா?
இப்போ நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ண போறோம். கை நல்லா வாஷ் பண்ணிட்டோம். சிக்கன் இது பண்ணோம்ல, அதனால ரசத்துக்கு புளி ஊற வச்சிருக்கேன்.
எங்க அம்மா வந்து ஐயப்பன் விரதம் இருக்கறனால நான்வெஜ்.
ஆமா, பொங்கல் வரைக்கும் என்ன காட்டுடா, என்ன காட்டினா தான் நான் பேசுவேன்.
பொங்கல் வரைக்கும்.
பொங்கல் வரைக்கும் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். இந்த வருஷம் என்னவோ தெரியல, என் கூடயே சேர்ந்து என் பொண்ணும் சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லியிருக்கா. பொங்கல் அன்னைக்கு சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங் ஜோதி பார்த்துட்டு ஐயப்ப படம்லாம் எடுத்து வச்சிட்ட பிறகு மாட்டு பொங்கலுக்கு தான் நம்மளுக்கு எல்லாமே.
அடுத்த வருஷம் நான் இருப்பேன். ஹோட்டலுக்கு போயிட்டா.
ரசத்துக்கு புளி கரைச்சிட்டு
ஆஃப் பண்ணிட்டா? ஆ.
ஆமா, ரசத்துக்கு கொஞ்சம் மிளகு,
ம்.
இது என்னது?
கொஞ்சம் சீரகம்,
சீரகம். கொஞ்சம் காஞ்ச மிளகாய்,
ஒரு 4 காஞ்ச மிளகாய், இது ரெண்டு தாளிக்கிறதுக்கு.
இப்போ நல்லா இப்போ சிக்கன் ஊறிடுச்சு. இந்த புளி தண்ணி ஊறிடுச்சு. இது உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு.
புளி நல்லா கரைச்சிட்டோம். ஒரு 3 தக்காளி அதையும் போட்டு கரைச்சிக்கலாம்.
இது அரைக்க மாட்டீங்களா?
இல்லை, இதை கரைச்சிப்பேன். ஏன்னா இது வந்து என்ன போட்டுடுவாங்க.
ஏன்னா இது வந்து
இந்த மாதிரி ரசம் வைக்கிறது வந்து எனக்கு ஒரு 5 வயசு இருக்கும்போது, 5-6 வயசுலாம் நான் எங்கள் வீட்டில் சமைப்பேன். இது வந்து எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது. அதுக்கப்புறம் நான் எவ்வளோ மாற்றி கற்றுக்கினேன். ஆனால் இந்த ரசம் மட்டும் எனக்கு இப்படி மட்டும்தான் வைக்க தெரியும், வேற எதுவும் மாற்றி வைக்க தெரியாது. ஏன்னா அந்த வயசுல கற்றுக்கிறதுனால என்னன்னு தெரியல. இது மட்டும் எனக்கு வேற எந்த மாதிரி வச்சாலும் எனக்கு பிடிக்காது, இப்படிதான் வைப்பேன். எல்லாத்தையும் போட்டு கரைச்சிட்டு மிளகு சீரக அம்மியில அரைச்சி இதுல சேர்த்து தாளிச்சா ரசம் ரெடின்னு சொல்லிட்டு ஈஸியா சொல்லி கொடுத்தாரு. அந்த ஸ்டேஜ்ல இதை இப்படிதான் செய்யணுமான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா இன்னமும் இதை தான் கடைபிடிக்கிறேன். எனக்கு இதுதான் ஈஸியா இருக்கு. கட் பண்ண மிளகா போட்டோம். இப்ப பூண்டை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இந்த கரைச்சும் போது தக்காளி திப்பி இப்படி நிக்குது பாருங்க, அதை கொஞ்சம் எடுத்து போட்டு அதுலயே அரைச்சிக்கலாம். நம்ம வீட்டுல இருக்கிறவங்களும் தக்காளி எல்லாம் தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல, அதனால
நான் சாப்பிட
ரசம் கூட சாப்பிட மாட்டியா நீ?
சாப்பிடுவேன்.
இந்த தக்காளியும் அதுல போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாம்.
இந்த விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். கேட்டுக்கோங்க. சரி, நான் சொல்றேன்.
இது வேற.
ஆன் பண்ணிதான் இருக்கு.
சொல்லுங்க உங்கள் குறையை.
இந்த ரசம் மீந்து போச்சுன்னா மண்டே மண்டே தான் எங்களுக்கு லஞ்ச் ரசம். அதுவே டியூஸ்டே வந்துச்சுன்னா டியூஸ்டே வந்தா
எட்டி மூணு வேலையை விட்டுருவேன். டியூஸ்டே மண்டே மட்டும் தாங்க. இவங்க வந்து இவங்க ரெண்டு பேருமே சரி, வெறும் தயிர் சாதம் கொடுத்தா எடுத்துன்னு போவாங்க. மீதி எது எடுத்துன்னு போனாலும், மீதி எது எடுத்துட்டு போனாலும் எடுத்துட்டு வந்து அந்த தயிர் சாதமே சிங்கில தான் இருக்கும்.
நான் தயிர் சாதம்
இவங்களுக்கு எந்த காயும் இறங்காது, எந்த குழம்பும் இறங்காது.
நான் சாப்பிடுவேன்.
இப்படிதான் சொல்லுவான். வேணா நான் தினமும் லஞ்ச் பாக்ஸ் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்க. இப்படிதான் மண்டே மட்டும் மீந்துச்சுன்னா ரசம் இருக்குன்னு சொல்லிட்டு ரசம் போட்டு ஒரு ஆம்லேட் கீம்லேட் போட்டு கொடுத்து அனுப்புவேன். மத்தபடி
ரெண்டா முன்னூத்தி
கொஞ்சம் கருவேப்பிலை.
அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை கழுவி
எவ்வளோ போடுவ?
அந்த சிக்கன் தொக்கு கிரேவி.
ஓகே. சாப்பாடு வடிக்கல. அம்மா.
ஏய், நல்ல நல்லடி அது.
கட் பண்ணிட்டா?
இருங்க இருங்க, இதுல கொஞ்சம் தண்ணி நிறையவே ஊத்தலாம். ஏன்னா இது வந்து அப்பளம் போடுறதுனால அப்பளம் எவ்வளவா இருந்தாலும் இழுத்துக்கும்.
ஓகே, கட் பண்ணிடுறேன். மொத்தம் எத்தனை அப்பளம்?
கொஞ்சம் அப்பளம் வறுத்து போட்டுக்கலாம். நான் ஒரு 10 அப்பளம் வறுத்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
என்னோட அப்பளம் போட்டு டிஃபன் பாக்ஸ் காலி ஆயிரும்.
அப்பளம் ஓட வாயிலே உடைச்சிடுவாங்க ஒருத்தவங்க தெரியுமா? அந்த மாதிரி.
நான் சாப்பிட்டுருக்கேன்.
ஆமா, எது எடுத்துன்னு போனாலும் சாப்பிடுவாங்கன்னா நம்பிலாம் கொடுத்து அனுப்ப முடியாது. திடீர்னு வந்து சிங்கில தான் இருக்கும். நேத்து சாம்பார் எடுத்துன்னு போனாரு, சாப்பிட்டாரான்னு கேளுங்க.
சாப்பிடல. சாப்பிடல. ஏன்னா உப்பே இல்லை சாப்பாடுல, எப்படி சாப்பிடுறது? நீங்களே சொல்லுங்க.
நேத்து சாம்பார் இப்படிதான் கதை சொல்லுவாங்க. சாம்பார்ல உப்பு இல்ல, தயிர் காரமா இருந்துச்சு, தயிர் காரமா இருந்துச்சு, இந்த மாதிரிலாம் பதில் சொல்லுவாங்க இவங்க.
எங்க பாட்டி தான் செஞ்சாங்க.
இவங்க லேஸ்பட்டவங்க கிடையாது.
பாட்டி தான் செஞ்சாங்க, அதனால உப்பு இல்லை. அப்புறம் டிப்பு போட்டு செய்ய சொன்னாங்க. எங்க அம்மா சேர்த்து தயிர்ல உப்பு போட மாட்டாங்க.
ஆஹ்
நீங்களே என்னன்னு கேளுங்க.
எப்படி இருக்கு அப்பளம் கூட்டு? இது கொஞ்சம் ஒதுக்கிட்டோம்.
நல்லா தெரியுது. கட் பண்ணி விட்டுட்டு என்ன பண்றீங்க?
சமைக்கிற வேலை முடிஞ்சிச்சு. மீன் வறுத்து சாதம் வடிச்சா சமையல் ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. அதனால இருக்கிற மீன் அப்பா ஆயா ரெண்டு ஆயாக்கும் அப்பாக்கு.
நீங்க சாப்பிட மாட்டாங்க.
அதனால இருக்கிற சாமானையும் தேய்ச்சிடலாம் சொல்லிட்டு சாமான் தேய்ச்சிட்டு இருக்கேன். கிச்சன்லாம் கிளீன் பண்ணியாச்சு. சாமான்லாம் கழுவி வச்சு சாப்பாடு கொதி வருது. மீன் வறுத்தாச்சு.